லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. வாரத்தின் முதல் நாள் விடியற் காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றார்கள். கல்லறை வாயிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை. அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள். அப்போது திடீரென மின்னலை போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்கு தோன்றினர். இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலை குனிந்து நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாளில் உயிர் தழ வேண்டும் என்று சொன்னாரே என்றார்கள். அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவிற்கொண்டு கல்லறையை விட்டு திரும்பி போய் இவை அனைத்தையும் பதினொருவருக்கும் மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள் மகதல மரியா, யோவன்னா, யாக்கோப்பின் தாய் மரியா என்பவர்களும் அவர்களோடு இருந்த வேறு சில பெண்களும் ஆவர். அவர்கள் நிகழ்ந்தவற்றை திருத்தூதர்களுக்கு கூறினார்கள். அவர்கள் கூற்று வெறும் பிதற்றலாக தோன்றியதால் திருத்தூதர்கள் அவர்களை நம்பவில்லை. ஆனால் பேதுரு எழுந்து கல்லறைக்கு ஓடினார். அங்கு அவர் குனிந்து பார்த்தபோது உடலை சுற்றி இருந்த துணிகளை மட்டுமே கண்டார். நிகழ்ந்ததை குறித்து தமக்குள் வியப்புற்றவராய் திரும்பி சென்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்குமே ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் பெருவிழா நல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, உரோமையில் உள்ள ஒரு புகழ்பெற்ற ஆலயம் ஒன்று. அந்த ஆலயத்தின் பெயர் வந்து அவர் லேடி ஆஃப் கன்செப்ஷன், அமல உற்பவ ஆலயம். ஆனால் அமல உற்பவ ஆலயம் என்று சொல்வதை விட the church of bones, எலும்புகளின் ஆலயம் என்று சொன்னால்தான் நிறைய பேருக்கு தெரிய வரும். அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கின்றது அந்த ஆலயத்தில் என்று பார்த்தோம் என்றால், ஆலயத்திற்கு உள்ளே நுழைகின்ற பொழுது ஒரு சைடு பார்த்தோம் என்றால் இறந்த மனிதர்களுடைய உடல்களிலிருந்து எடுக்கப்பட்ட எலும்புகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புறம் யோசித்து பாருங்க, மண்டை ஓடு மட்டுமே இருக்கும். மறுபுறம் பார்த்தோம் என்றால் கைகள், கால்களுடைய எலும்புகள், விலா எலும்புகள், இப்படி அந்த ஆலயம் முழுவதுமே எலும்புகளாக இருக்கிறது. ஆனால் தான் இதை சர்ச் ஆஃப் போன்ஸ் என்று சொல்கிறார்கள். அதனுடைய நிறைவில் முடிவிலே பார்க்கின்ற பொழுது அங்கே எழுதி வைக்கப்பட்டிருந்த வார்த்தை அது அனைவருக்குமே இன்றைய நாளினுடைய உயிர்ப்பின் செய்தியாக நமக்கு அமைகிறது. இன்று நீர் எப்படி இருக்கிறாயோ அப்படித்தான் நேற்று நாங்கள் இருந்தோம். இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீரோ அப்படித்தான் நேற்று நாங்கள் இருந்தோம். இன்று நாங்கள் எப்படியோ அப்படித்தான் நாளைக்கு நீங்கள் இருக்க போகிறீர்கள். எனவே உன் வாழ்வை சரி செய்து கொள். அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வாழ்ந்து முடித்து சென்று விட்டார்கள். இன்னைக்கு போனா இருக்கிறாங்க, எலும்புகளாக இருக்கிறார்கள். நாம் ஒரு காலத்தில் அப்படிதான் ஆக போகிறோம். அப்படிதான் இருக்கப்பட்ட அந்த இடைப்பட்ட நாட்களில் நல்ல ஒரு வாழ்வு வாழ வேண்டும், வாழ்வை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று அங்கே எழுதி வைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த உயிர்ப்பை நாம் கொண்டாடுகிறோம். நம் வாழ்வை அதுவும் புது வாழ்வாக மாற்ற, சரி செய்து கொள்ள உயிர்த்த ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். நம்ம பார்த்தோம்னா யாருமே நினைக்கல, யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஒரு சிலர் செய்கின்ற செயல்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு நல்லதை கொண்டு வரும் என்று, எந்த அளவிற்கு அவர்கள் ஒரு புறத்திலிருந்து மறுபுறம் எழுந்து வர முடியும் என்று. ஆனால் வர முடிந்தது. வர முடியுமா என்கின்ற கேள்வி. ஆனால் அவர்களிடமிருந்து அந்த உந்து சக்தி, விடாமுயற்சி அவர்களுக்கு புதிய வாழ்வை பெற்று தந்தது. ஆம், நாம் ஒவ்வொருவருமே புது வாழ்வு வாழ வேண்டும். We have to live a new life. அந்த புது வாழ்வை தருபவர் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு. இதைத்தான் ஆண்டவர் இயேசு முன்னறிவிக்கிறார். மத்தேயு நற்செய்தி எட்டாவது அதிகாரத்தினாலும் சரி, மா மார்க்கு நற்செய்தி எட்டாவது அதிகாரத்தினாலும் சரி, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரத்தினை சொல்வது இதுதான். ஆண்டவர் இயேசு உயிர்ப்பார் என்கின்ற செய்தி, நல்வாழ்வை தரும் என்கின்ற செய்தி. அன்பிற்குரியவர்களே, நான் பல இடங்களுக்கு தியானங்களுக்கு சென்று எத்தனையோ குடும்பங்களை சந்தித்திருக்கிறேன். குடும்பங்களில் பார்த்தோம் என்றால் கஷ்டம், வேதனை, நோய்கள், தீமைகள், பசாசின் தந்திரங்களால் ஆட்கொள்ளப்பட்டது, சோதனைகள், கடன் பிரச்சனைகள், பலவிதமான தடைகள், பயம், பிரச்சனை, அடுத்து என்ன நடக்கிறது என்றே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆக இதற்கெல்லாம் மத்தியில், இப்படி இருளான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நமக்கு உயிர்ப்பு தருகின்ற செய்தி என்னவென்றால் புதிய வாழ்வு.
It's a new life. ஆக எழு, ஒளி வீசு, அரைஸ் அண்ட் ஷைன். அந்த புது வாழ்வை பெறுவதற்கு நாம் ஒவ்வொருவருமே எழுந்து ஒளி வீச வேண்டும். ஆம், ஏனென்றால் இந்த உயிர்ப்பு என்பது கிறிஸ்தவத்தின் திருவிழா, நாம் ஒவ்வொருடைய திருவிழா. இது மாற்ற முடியாத உண்மை. இந்த வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு. ஆம், ஒரு மனிதன் மரித்து உயிர்த்தார் என்பது இந்த வரலாற்றையே புரட்டி போட்ட ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இதைத்தான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை மிகவும் அழகாக சொல்வார். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும். ஆம், ஆக இவருடைய உயிர்ப்பு நம் வாழ்வில் ஒரு மீனிங் தருகிறது, ஒரு அர்த்தத்தை தருகிறது, புது வாழ்வை தருகிறது. ஆக கிறிஸ்தவ, அதாவது நம் வாழ்விற்கு அடித்தளமாக இருந்து அர்த்தம் தருவது இந்த விழா. இதை தொடக்க திருச்சபையினுடைய முதல் போதனையாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருத்தூதர்கள் பணிகள் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்தோம் என்றால், நீங்கள் சிலுவையில் அறைந்தீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிருடன் எழுப்பினார் என்றும். அதே திருத்தூதர்கள் பணிகள் மூன்றாவது அதிகாரம் பதினைந்து முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில் பார்த்தோம் என்றால், இதற்கு யார் சாட்சிகள்? நாங்களே சாட்சிகள் என்று அந்த அப்போஸ்தலர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு உயிர்த்தார், வாழ்வு தந்தார், புது வாழ்வு தந்தார். ஆக இன்றைய வாசகங்கள் அனைத்தும் நமக்கு சொல்லுகின்ற, சுட்டி காட்டுகின்ற செய்தி இதுதான், புது வாழ்வு, a new life. ஆக பாவ அடிமைத்தனைகள் அனைத்தும் தூக்கி எறிய யார் யாரெல்லாம் தயாராக இருக்கிறார்களோ அவர்களே இயேசுவோடு இணைந்து உயிர்க்க முடியும். ஆக புது வாழ்வு வேண்டுமா? இரண்டு விஷயங்கள். முதலாவதாக ஒன்றை எடு, மற்றொன்றை விடு. ஆக ஒன்றை விட வேண்டும் நமது வாழ்விலிருந்து, மற்றொன்றை நாம் நமது வாழ்விலே எடுக்க வேண்டும். ஆக முதல்ல எதை விட வேண்டும்? What we have to leave. அன்புக்குரியவர்களே, நற்செய்தியில பார்க்கிறோம், அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை அவர் அங்கே இல்லை. அப்படி என்றால் அந்த கல்லறை வெறுமையாக இருக்கிறது, வெறும் கல்லறை, எம்டி டூம். ஆண்டவரின் திருவுடல் காணப்படவில்லை. அந்த துணியெல்லாம் மூலையில சுற்றி வைத்திருக்கிறாங்க. அப்ப இயேசு உயிர்த்தார் என்பதற்கு மிக மிக சிறந்த சாட்சியங்கள் இவை. ஆக இயேசு புதைக்கப்பட்டார், ஆனால் மகிமையோடு உயிர்த்தெழுந்தார். ஆக எதை புதைக்க வேண்டும், எதை நமது வாழ்விலே விட வேண்டும்? இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில் விட வேண்டியவைகள் எது எதெல்லாம் என்றால், நான், எனது சுயநலம், ஈகோ, மன்னிக்க முடியாமை, கோபம் கொள்கின்ற தன்மை, குடி என்பது போதைப் பொருட்கள், காமம், தவறான சிந்தனைகள், தவறான பார்வைகள், தகாத உறவுகள், சண்டை சச்சரவுகள், இவற்றையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மிடமிருந்து அகற்ற வேண்டும், புதைக்க வேண்டும், விட வேண்டும். இதெல்லாம் என்ன செய்து பிளவை உண்டாக்குகிறது, நோயை உண்டாக்குகிறது, மன நிம்மதி இல்லாமையை கொடுக்கிறது, மகிழ்ச்சி இல்லாமையை கொடுக்கிறது. ஆக இது எப்படி நிகழும், இதெல்லாம் என்னால் முடியுமா என்று நாம் நினைக்கலாம். முடியும். ஆம், அங்கே இதெல்லாம் நடக்குமா என்று நினைத்தார்கள், நடக்கும், நடந்தது. ஆக இது எப்படி நிகழும் என கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக நடக்கும். ஆக நம் வாழ்விலே ஒரு சிலவற்றை விட வேண்டும். நாற்பது நாட்கள் தவம் இருந்திருப்போம், குடிக்காமல் இருந்திருக்கலாம், ஜெபமாலை போட்டிருப்போம். என்ன செய்வோம்? முடிஞ்சிச்சு இன்னைக்கு ஈஸ்டர் தான், ஜெபமாலையை சுற்றி அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போய் ஏதாவது வேற விட்டதெல்லாம் பிடிச்சோம்னா இது விடுவதற்கு அர்த்தம் இல்லை. எதெல்லாம் தவிர்த்தோமோ அதை அப்படியே தவிர்க்க வேண்டும். இரண்டாவதாக நமது வாழ்விலே எதை எடுக்க வேண்டும்? அன்புக்குரியவர்களை, நம்ம வாழ்வில் எடுக்க வேண்டிய செயல்கள். அங்கே அந்த பெண்கள் யாரெல்லாம் என்று பார்த்தோம் என்றால் மகதல மரியா, வேறொரு மரியா, சலோமி, இவங்கெல்லாம் கல்லறைக்கு போகிறாங்க. இதை நம்ம மத்தேயு நற்செய்தியிலையும் பார்க்கலாம், இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில். கல்லறைக்கு போனவுடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மூன்று பெண்களும், இவங்க பெண்கள் கீழ்நிலையிலே இருக்கின்றவர்கள், இவர்களை ஒரு பொருளாக கூட கருதப்படாதவர்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒரு யூதருடைய நீதிமன்றத்தில் இவர்களது சாட்சி செல்லாது, பெண்களுடைய சாட்சி அங்கே எடுபடாது. ஆக ஒரு யூதன் இவ்வாறு ஜெபிப்பானாம், கடவுளே என்னை புறவினத்தாராகவோ அவிசுவாசியாகவோ அல்லது அடிமையாகவோ பெண்ணாகவோ படைக்காததற்கு நன்றி என்று சொல்வானாம். அப்ப பாருங்க பெண்களுடைய நிலை எப்படி இருந்தது என்று. ஆக இவர்கள் இயேசுவை கல்லறையில் வைத்துவிட்டு ஒரு பெரிய கல்லை வைத்து என்ன செஞ்சாங்க, க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறாங்க, பார்த்தாங்க இப்படிலாம் நடந்திருக்குன்னு. நான்கு ஐந்து படை வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்களாம் முரட்டு ஆட்கள். இவர்களால் கூட கல்லை புரட்ட முடியுமா, யார் புரட்டுவார் என்கின்ற எண்ணத்தோடு வருகிறார்கள். ஆனால் அவர் செல்கின்ற பொழுது ஒன்றை எடுத்து சென்றார்கள். எது? நம்பிக்கையை எடுத்து சென்றார்கள். நாம் போவோம், அதனால தான் நறுமண தைலத்தோடு வர்றாங்க. கல் பெரிய கல்லு தான், ஆனாலும் பரவாயில்லை, நம்ம போவோம், நறுமண தைலத்தை ஆண்டவர் இயேசுடைய உடல்ல பூசுவோம் என்று செல்கிறார்கள். அங்கே சென்றால் அந்த கல் புரட்டப்பட்டிருந்தது. ஆக நம்பிக்கையோடு இருந்ததால் அங்கே கல் புரட்டப்பட்டிருந்தது. நம்ம இதை பார்க்கலாம். தொடக்க நூல் ஆறாவது அதிகாரத்தை பார்த்தோம் என்றால், நோவா கட்டான் தரையாக இருந்த இடத்தை கடலாக கடவுள் மாற்றி தந்தார் நோவாவினுடைய நம்பிக்கையினால். நம்ம லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்தில் பார்த்தோம் என்றால், பேதுருடைய படகில் மீன்கள் அந்த படகை மூழ்கும் அளவிற்கு கிடைத்தது. ஏனென்றால் பேதுரு ஆண்டவர் இயேசுவை நம்பியதால். ஆக நம் வாழ்விலே நம்பிக்கையை எடுக்க வேண்டும். ஆம், நம்பிக்கையை நம் வாழ்வில் எடுக்க வேண்டும். ஆங்கிலத்தில் இவ்வாறு சொல்லப்படுகிறது, Judas lost hope and he went to the rope.
அதாவது யூதாஸ் என்ன செய்தான் என்றால் நம்பிக்கை இழந்தான். அதனால் ரோப் கயிறில் போய் தனது எனது உயிரை மாய்த்து கொண்டான். ஆனால் பேதுரு என்ன செய்கிறார் பாருங்க. Peter kept hope and went on to become the Pope. ஆனால் பேதுரு என்ன செஞ்சார்? அவர்லாம் அவர் பார்க்க நம்ம மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் பார்க்கலாம். ஆண்டவரே, நான் இறக்க நேர்ந்தாலும் மறுதளிக்க மாட்டேன்னு சொன்னவர் மறுதளித்தாரு. ஆனால் அப்படிப்பட்டவருக்கு திருத்தந்தையாக மாறக்கூடிய ஆசீர்வாதம், இந்த திருச்சபை வழிநடத்தக்கூடிய ஆசீர்வாதம், கடவுள் மீது நம்பிக்கை வைத்ததால், அந்த ஹோப் இருந்ததால் போப்பாக மாறியிருக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இயேசு நமக்கு தருவது ஒரு புதிய வாழ்வு. Jesus Christ gives us a new life. ஆம், அவரால் தான் தர முடியும். ஆக சந்தோஷமான, நோயில்லா, அமைதியோடு, ஒரு கஷ்டமில்லா, பிரச்சனை இல்லாத, கடன் தொல்லையெல்லாம் தீர்ந்த நம் வாழ்வில் ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் இந்த புது வாழ்வு தேவை. ஆக புது வாழ்வு எதை விட வேண்டுமோ விடு, எதை எடுக்க வேண்டுமோ எடு என்று நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆக நீ மட்டுமல்ல, குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நாற்பது நாட்கள் ரொம்ப நல்லவங்களா இருந்தோம், குடும்பம் சந்தோஷப்பட்டிருக்கோம். அந்த விட்டதை, அந்த குடி என்பது, போதை என்பது, அந்த தகாத உறவுகள் என்பது, கோபம் கொள்ளாமல் இருப்பது, ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் செய்து இதெல்லாம் விட்டோம் இல்லையா, அதெல்லாம் நாம் விடுகின்ற பொழுது நாம் மட்டுமல்ல, குடும்பமே சந்தோஷமாக இருந்தது. அப்படி என்றால் இனிமேலும் தேவையில்லாதை விடுவோம். உயிர்ப்பின் நேரம் ஒரு புது வாழ்விலே காலடி வைக்கும் நேரமாக நாம் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும். ஆம், நாம் எழுந்து ஒளி வீச வேண்டும். இன்று இருப்பதே போதும், ஏதோ வாழ்வோம் என்பதல்ல, மாறாக ஒரு அர்த்தமுள்ள ஒரு புது வாழ்வு வாழ இறைவன் நமக்கு அழைக்கிறார். எனவே ஒன்றை எடு, ஒன்றை விடு. எதை விடணுமோ, எதை புதைக்கணுமோ அதை புதைப்போம். எதை எடுக்கணுமோ நம்பிக்கையை எடுப்போம். அவ்வுயிர்த்த ஆண்டவர் உனது உனது குடும்பத்தாரோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் மற்றவர்களுக்கும் புது வாழ்வு கொடுப்பார். நாமும் புது வாழ்வு கொடுப்போம். சங்கீத ஆசிரியர் நூற்றி பதினெட்டு இருபத்தி நாலு சொல்வதைப் போல, ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். அன்பிற்குரியவர்களே, அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவர் தந்த வெற்றி நாள் இது. அல்லேலூயா. அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். ஆமென்.